Hi guys, welcome to trending focus. கேடிவியில் சொல்லுவாங்களே இந்த வாரம், அது மாதிரி இந்த வாரம் நம்ம கீர்த்தி வாரம் போல் செல்லக்குட்டியோட ரிவால்வர் ரீட்டா அந்த படம் ரிலீஸ் ஆகுது. அதனால் ப்ரொமோஷனுக்கு அங்கேயும் இங்கேயும் செல்லக்குட்டி ஓடிக்கிட்டு இருக்கு. அப்படி ஓடிக்கிட்டு இருக்கும்போது நமக்கும் செம்ம சூப்பரான தரிசனம் கிடச்சிக்கிட்டே இருக்குது பாருங்கள். அதுக்கு முன்னாடி ஒரு சூப்பரான விஷயம்.
எங்களோட சினி ரோமியோ சேனல் இதை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிக்கோங்க. நிறைய மஜாவான வீடியோக்கள் வரப்போகுது.
ஒரு காலத்தில் ரொம்பவே அடக்கி வாசிச்ச நம்ம கீர்த்தி செல்லக்குட்டி இப்போ பார்த்தீங்கன்னா அடங்காத குதிரையாக மாறிடுச்சு. நீங்களே பாருங்கள், செல்லக்குட்டி அவசரத்தில் ஓடி வந்த மாதிரி தான் இருக்குது. என்னப்பா இது, சிலையை கட்ட கூடவா டைம் இல்லை, இப்படி முந்தான மாதிரி சுற்றிக்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது உட்காரும்போது இன்னும் கேஷுவலாக என் ராக்கெட்டை பாருங்கள் அப்படின்னு சொல்லி ஜாக்கெட்டோட உட்காந்து நம்ம ரசிகர்களுக்கு செம்ம தரிசனம் கொடுத்துருக்கு. என்னதான் இருந்தாலும் செல்லக்குட்டி அப்படி சைடாக உட்காந்துருக்கும் போது மாங்காய் சும்மா சேப்பு சும்மா சூப்பராக இருக்குல்ல அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போதே அட அடுத்த காஸ்டியூம் பாருங்கள், இதுவும் அந்த படத்துக்குரிய ப்ரொமோஷன் தான். செல்லக்குட்டி மஞ்சள் கலரில் ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு ஒரு மார்க்கமாக உட்காந்துருக்கு. என்னடா இது டிரான்ஸ்பரண்ட்டில் உள்ளே போட்டிருக்க எல்லாமே வெளியே தெரியுது அப்படின்னு ஏங்கி பார்த்துட்டு இருக்கும்போது செல்லம் அட என் அக்கில் பாருங்கள் அப்படின்னு சொல்லி அமோகமாக காட்டிக்கிட்டு கண்ணாடியை போட்டுக்கிட்டு செல்லக்குட்டி நாக்கை நீட்டும் போது ஆஹா நாக்கே எவ்வளோ சூப்பராக இருக்கே அட அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது செல்லம் இந்த படம் முழுக்க ப்ரமோஷன் வேறு லெவலில் பண்ணிக்கிட்டு இருக்கு. நீங்களே பாருங்கள் என்னமா இருக்குது ஷேப்பு. கீர்த்தியை பார்த்து உடம்பு சூடாகி போச்சு அப்படின்னு நினைக்கிறவங்க ரெண்டு டம்ளர் தண்ணி எடுத்து இப்படி கப்புன்னு குடிச்சிங்கன்னா உங்கள் சூடு தணிஞ்சிரும். ஆனால் தண்ணியை பார்க்காம என்னோட மாம்பழத்தை பார்த்தீங்கன்னா இன்னும் சூடேறி போயிடும், அதுக்கு நான் பொறுப்பு இல்லை அப்படின்னு சொல்லுது ராஷி கண்ணா. ரொம்பவே ஹோம்லியாக நடிச்சுக்கிட்டு இருந்த நடிகையெல்லாம் இப்படி கும்முன்னு காட்ட ஆரம்பிச்சிட்டா எங்கள் நிலமை என்ன ஆகிறது, எங்கள் தம்பி படுற பாடு யாருக்காதும் புரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நிகிலாவோட மாம்பழம் அம்மா பெருசாக இருக்குது பாருங்கள். பிரியா வாரியர் செல்லத்தோட வாய் தான் சூப்பராக இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. இந்த ஃபோட்டோவை பார்த்தோன்னா வாயை விட காய் சூப்பராக இருக்குது அப்படின்னு கட்டாயம் சொல்லுவாங்க. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம கீர்த்தி செட்டி செல்லக்குட்டி இந்த காஸ்டியூமை ப்ளூ கலரில் மட்டும் போட்டிருந்தா அட கடல் கண்ணியே நேராக வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் செல்லக்குட்டி அப்படி கையை மேலே தூக்கி அட்ஜஸ்ட் பண்ணும்போது அந்த அக்களும் குட்டியாக இருக்க க்யூட்டாக இருக்க அந்த மாம்பழமும் வேறு லெவல். ஸ்ட்ரக்சர்னா இதாயா ஸ்ட்ரக்சரு, பின்னழகை பார்த்து மிரண்டு போய் நம்ம பசங்க யாராது அப்படின்னு பார்த்தா நம்ம திவ்ய பாரதி செல்லக்குட்டி. பீச்சில் செல்லக்குட்டிக்கு வீடியோ எடுக்க ரொம்பவே பிடிக்கும். அதுவும் இந்த மாதிரி தரமாக வீடியோ எடுத்து போட்டால் நம்ம பசங்க எப்படிங்க தாங்குவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த காஸ்டியூம்லேயும் செல்லக்குட்டி வெளியிட்டிருக்க வீடியோவை பார்த்துட்டு ஆஹா அந்த ரெண்டு இட்லி எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி பல பேர் அடம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்தளவுக்கு செல்லக்குட்டி ரொம்பவே குஷியாக பீச்சில் சூப்பராக வீடியோ வெளியிட்டிருக்கு பாருங்கள்.
அட நம்ம அபர்ணா தாஸு அட்டகாசமாக வந்திருக்கே ஃபங்க்ஷனுக்கு அப்படின்னு ரசிகர்கள் உத்து பார்த்துட்டு இருக்கும்போது, அட கீர்த்தி செல்ல மாதிரி இதுவும் உண்டியல் தரிசனம் காட்டுமோ அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இப்படியே உட்காந்துக்கிட்டு இருந்தால் எவ்வளோ நேரங்க தரிசனத்துக்கு காத்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு நினச்ச டக்குன்னு செல்லத்தை கூப்பிட்டு ஏதோ ஒன்று பண்ண சொல்ல செல்லமும் குனிஞ்சு பண்ணும்போது அழகாக செல்லத்தோட உண்டியல் தரிசனம் சூப்பராக நம்ம ரசிகர்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஆமாங்க, செல்லத்தோட மனசு ரொம்பவே பெருசு. பாருங்கள் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். ஃபங்க்ஷனுக்கு வரும்போதெல்லாம் இப்படி பளபளன்னு காட்டினா தான் ரசிகர்களுக்கும் பிடிக்கும், அட நம்ம டேரக்டருக்கும் பிடிக்கும் அப்படின்றது தெரிஞ்சு அனஸ்வரா செல்லக்குட்டி சும்மா கும்முன்னு காயையும் அழகான க்யூட்டான தொப்பலையும் காட்டுது. குத்து விளக்கு ஏற்றுற இந்த முரட்டு பீஸு யார் அப்படின்னு கட்டாயம் எல்லாரும் தேடுவீங்க. ஏன்னா செல்லத்தோட மாம்பழம் எவ்வளோ பெருசாக இருக்குது, அதை பார்த்தோன்னே கட்டாயம் தேடுவீங்க. செல்லத்தோட உண்டியல் தரிசனமும் நம்மளை உசுப்பேத்துகிற மாதிரி தான் இருக்குது. பாருங்கள் என்ன ஒரு சூப்பராக. அடுத்து நீங்கள் பார்த்துருக்குது நம்ம விஜி. அதாங்க விஜயலட்சுமி செல்லக்குட்டி சும்மா சூப்பராக வந்து இந்த ஃபங்க்ஷனில் கையை மேலே தூக்கி ஹேர் அட்ஜஸ்ட் பண்ணும்போது அக்களும் அழகாக தொப்புளும் தெரியுது. யாராவது முரட்டுத்தனமாக ஒரு குத்தாட்டம் போட்டுக்கிட்டு இருக்குது அப்படின்னு பார்த்தா நம்ம சனா அல்டாஃப். யாராவது அப்படின்னு மறுபடியும் கேள்வி கேட்டிங்கன்னா, அட சென்னை டுவெண்ட்டி எயிட்டில் பார்ட் டூவில் நம்ம ஜெய்க்கு ஜோடியாக வந்த அந்த செல்லக்குட்டி தான் குலுங்க குலுங்க என்ன ஒரு குத்தாட்டம் போட்டிருக்கு அப்படின்றத நீங்களே பாருங்கள். இப்போ இருக்க யங் ஹீரோயின்லேயே ரொம்ப பெரிய மாம்பழம் வச்சுக்கிட்டு சுற்றுறது யார் அப்படின்னு பார்த்தா நம்ம மீனாட்சி சௌத்ரிக்கு அதில் ஒரு முக்கியமான இடம் இருக்குது. நீங்களே பாருங்கள், ஒன் சைடு மாறாப்ப ஓரமாக ஒதுக்கி விட்டுருக்கும் போதே எம்மா பெருசாக இருக்குடா டோய் அப்படின்னு சொல்ல தோணும். அந்தளவுக்கு செல்லத்தோட மனசு ரொம்ப பெருசு. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது அபர்ணா தாஸ் தான். செல்லக்குட்டி இந்த ஃபங்க்ஷன் வெளியிட்ட வீடியோ பார்த்தோன்னா நம்ம ரசிகர்லாம் குதூகலமாயிட்டாங்க. ஏன்னா செல்லம் அப்படியே விளையாடும் போது செல்லத்தோட மாம்பழ தரிசனம் செம சூப்பராக தெரிஞ்சு இதை பார்த்து பல பேர் என்ஜாய் பண்ணியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். நண்பர்களே, வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் trending Focus சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பாய் பாய்.